ஏங்க, ரேஷன் கடைக்கு போய் அரிசி, பருப்பு, சீனி, அடுத்து ஃபார்ம் ஆயில் எல்லாம் வாங்கிட்டு வாங்குங்க. வாங்கிட்டு வந்தால் தான் சோறாக்க முடியும். வந்தோடனே நிலா வேற அம்மா அம்மா பசிக்குதுமா, சோறு தாங்கம்மான்னு கேட்பா. நான் எப்படி சோறு அவளுக்கு கொடுக்க? போய் முதல்ல ரேஷன் கடைக்கு போய் வாங்கிட்டு வாங்குங்க. சைக்கிளில் போயிட்டு வரீங்களா, நடந்து போறீங்களா? சைக்கிளவே போயிட்டு வாங்கண்ணே. போய் ரேஷன் கடைக்கு போய் முதல்ல வாங்கிட்டு வாங்குங்க. என்ன, வாங்கிட்டு வந்தால் தான் சோறாக்க முடியும். இல்லைன்னா இன்னைக்கு ஃபுல்லாக பட்னியாக தான் இருக்கணும். போய் வேகமா வாங்கிட்டு வாங்குங்க முதல்ல.
சரிம்மா, சைக்கிளே போயிட்டு வரேன். ஒரு அண்ணன் 140 ரூபா கொடுக்கணும். அவங்க அப்படியே காசை வாங்கிட்டு சைக்கிளை போயிட்டு வரேம்மா. என்ன? சரிம்மா. சைக்கிள் எவ்வளோ தூசி. சரி, நீ முதல்ல போய் கூடி எடுத்துட்டு வரேன். சைக்கிளில் இவ்வளோ தூசியா? ம், துடைப்போம்.
ஆ, எடுத்துட்டு வரேங்க. இந்தாங்கங்க கூட எடுத்துட்டு வந்துட்டேன். பார்த்து போயிட்டு வாங்க. என்ன, சைக்கிள்ல கூட வச்சிருக்கேங்க.
ம், சரிம்மா, போயிட்டு வரேன். என்னம்மா, நிலா வந்தானா சொல்லு. என்ன, அப்பா வெளில போயிருக்காங்கன்னு சொல்லிடு. என்ன? சரி, சைக்கிள் எடுத்துட்டு போவோம். ரொம்ப நாளாக சைக்கிளே ஓட்டல, இப்போதான் ஓட்டுறோமோ. சரிம்மா, போயிட்டு வரேன். என்ன? ம், சரி, போகலாம்.
ம், சரிங்க, சொல்றேன். நிலா வந்தானா சோறுன்னு கேட்பாளே. அம்மா, நான் வந்துட்டேன். எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. இன்னைக்கு ஆஃப் டே தானே, நான் வேகமா ஓடி வந்துட்டேம்மா. சமைச்சிட்டீங்களா? என்ன குழம்புமா வச்சிருக்கீங்க இன்னைக்கு? ஏம்மா வெளியே நிக்கிறீங்க? உள்ளக்க போலையா? அப்பா வெளில போயிருக்காங்களா? உங்க அப்பா இப்பதான் வெளியில ரேஷன் கடைக்கு போயிருக்காங்க. சரி வா, நம்ம போகலாம்னா. இனிமேல் தான் உனக்கு சாப்பாடு நான் போய் ரெடி பண்ணணும். அப்பா ரேஷன் கடைக்கு அரிசி வாங்க தான் போயிருக்காங்க. சரி வா நீலா, உள்ளக்க போகலாம். ம், சரிம்மா, வாங்க போகலாம். ஆ, வா வா, போகலாம். என்ன, அப்பா வந்ததுக்கடுத்து நான் உனக்கு சோறை வந்து ஆக்கி தரேன். வா நீலா.
சார், என்ன இது? ரேஷன் கடைக்கு போனால் ரேஷன் கடை பூட்டி இருக்கு. நாளைக்கு தான் திறப்பாங்களாம். இன்னைக்கு அப்போனா சாப்பாடுக்கு நம்ம என்னதான் செய்ய? நான் போய் 140 ரூபாய வாங்கலான்னு போனா அவங்க வேற நாளைக்கு வாங்க அப்படின்ட்டாங்க. வள்ளி, வள்ளி, வெளில வா.
என்னங்க, என்னாச்சு? என்ன, ரேஷன் கடைக்கு போலையா? என்ன கூட மட்டும் இருக்கு, அரிசிலாம் எங்க?
இன்னைக்கு ரேஷன் கடை பூட்டி இருக்கு. நான் 140 ரூபாயா நான் அண்ணாச்சி எனக்கு கொடுக்கவே இல்லை.
என்னங்க சொல்றீங்க? 140 ரூபாய் கொடுக்கலையா? எங்க? ஆமா, சரி, அப்ப இன்னைக்கு என்னங்க சாப்பாடுக்கு செய்யலாம்?
இன்னைக்கு ஃபுல்லாமே சாப்பிடாம இருக்கேன்டா. வா, வீட்டுக்குள்ள போகலாம். ஏதாவது பார்க்கலாம். என்ன, கடையில போய் வேணா ஏதாவது வாங்கிட்டு வாரேன். வா வள்ளி, போகலாம். நிலா வந்துட்டாளா? சரி, இந்த கூட வா போகலாம். காசு இருந்துச்சுன்னா ஒரு 100 ரூபா கொடு, கடையில போய் வாங்கிட்டு வாரேன்.